ஸ்போக்கன் இங்கிலீஷ் சீரீஸில் டூங்கிற ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது, இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். டூக்கு என்ன மீனிங் அப்படின்னா இக்கு அப்படின்னு அர்த்தம். நான் சென்னைக்கு சென்றேன், நான் சேலத்துக்கு சென்றேன், நான் மதுரைக்கு சென்றேன். அப்போ அந்த இக்கு மதுரைக்கு, சென்னைக்கு, சேலத்துக்கு, இக்கு அப்படிங்கிற மீனிங் தரதான் டூ. எக்ஸாம்பிள் பாருங்க, I went அப்படின்னா நான் சென்றேன். கோவோட பாஸ்ட் டென்ஸ் தான் வென்ட்டு. ஐ வென்ட்டுனா நான் சென்றேன். எங்க சென்றேன்? To Chennai, சென்னைக்கு சென்றேன். எப்பொழுது சென்றேன்? லாஸ்ட் வீக், போன வாரம் நான் சென்னைக்கு சென்றேன். இப்போ இந்த இக்கு டூக்கு என்ன மீனிங்? இக்குன்னு அர்த்தம். I gave, கிவ்வோட பாஸ்ட் டென்ஸ் தான் கேவ். அப்ப கேவ் அப்படின்னா கொடுத்தேன், நான் கொடுத்தேன். என்ன கொடுத்தேன்? எ பென், ஒரு பேனா கொடுத்தேன். யாருக்கு கொடுத்தேன்? ஆரதியாவுக்கு கொடுத்தேன். நான் ஆரதியாவுக்கு ஒரு பேனா கொடுத்தேன். அதான் இக்கு, ஆரதியாவுக்கு. She goes to school every day. She go, கோங்கிறது verb, போன்னு அர்த்தம். It's a main verb. முழு மீனிங் கொடுத்தா அதுக்கு பேரு மெயின் வேர்ப். அப்போ he, she, it இவங்க third person singular. He, she, it, அவன், அவள், அது, இது, அதான் he, she, it. இவங்களுக்கு ப்ரெசன்ட் டென்ஸ்ல வேர்போட எஸ் இல்லைன்னா இஎஸ் ஆட் பண்ணும். அதான் she goes, கோன்னு போடாம கோஸ்ன்னு போடுறோம். She goes to school every day. Every டேனா தினமும். அவள் தினமும் பள்ளிக்கு செல்கிறாள். அதான் டு ஸ்கூல், பள்ளிக்கு. ஸோ டூனா இக்குன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் டூ எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, எந்த மீனிங்ல பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒன்றை நோக்கி செல்லுதலை குறிக்க, ஒரு விஷயத்தை நோக்கி செல்லுதலை குறிக்க அப்படிங்கிற மீனிங் வர மாதிரி பயன்படுத்தலாம். எக்ஸாம்பிள் பாருங்க, பை சம் வெஜிடபிள்ஸ். பைனா வாங்குன்னு அர்த்தம். சம் வெஜிடபிள்ஸ் அப்படின்னா கொஞ்சம் காய்கறிகள், கொஞ்சம் காய்கறிகளை வாங்கு அப்படின்னு அர்த்தம். எப்போ வாங்குவோம்? When you go to market. When you go to market அப்படின்னா நீ மார்க்கெட்டுக்கு செல்லும் போது. வென் அப்படின்னா இங்க போது அப்படின்னு அர்த்தம். செல்லும் போது, நீ மார்க்கெட்டுக்கு செல்லும் போது கொஞ்சம் காய்கறிகள் வாங்கு அப்படின்னு அர்த்தம். It's a time, இதுதான் நேரம், இது ஒரு சரியான நேரம். You must go to school, time ஆச்சு ஸ்கூலுக்கு போ. You must அப்படின்னா கட்டாயம். You must go to school, நீ கண்டிப்பா ஸ்கூலுக்கு போகணும். It's a time, time ஆச்சு, இல்லைன்னா லேட் ஆயிரும் அப்படின்னு அர்த்தம். கோ டு my house, என்னுடைய வீட்டுக்கு போ. கோ டு my ஹவுஸ்னா என்னுடைய வீட்டுக்கு போ. And bring me my pen, என்னுடைய பேனாவை எனக்கு எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, கொண்டு வா. பிரிங் அப்படின்னா கொண்டு வா. மை பென்னா என்னுடைய பேனா, மீனா எனக்கு. என்னுடைய பேனாவை எனக்கு கொண்டு வா. என்னுடைய வீட்டுக்கு போய் என்னுடைய பேனாவை எனக்கு கொண்டு வா அப்படின்னு அர்த்தம். I am on the way. I am on the வேனா வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். எதை நோக்கி வந்துகிட்டு இருக்கேன்? To the office, அலுவலகத்திற்கு வந்து கொண்டு இருக்கிறேன். If you walk to beach, beach ஓரமா நடந்தீங்கன்னா, நடந்தால், நீ நடந்தால், யூனா நீ, இஃப்னா ஆள்னு அர்த்தம், இஃப்னா ஆள் அப்படின்னு அர்த்தம். If you walk to the beach, beach கடற்கரையோரம் நடந்தால், கடற்கரைக்கு சென்றால், நடந்தால், you will see him there. ஹிம்னா அவனை, தேர் அப்படின்னா அங்க, அங்க அவனை நீ பார்க்கலாம். Please come to my office tomorrow. என்னுடைய அலுவலகத்திற்கு நாளைக்கு வாங்க. Please come to my office tomorrow. நாளைக்கு தயவு செய்து என்னுடைய ஆஃபீஸுக்கு வாங்க. இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு வாங்க அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் டூக்கு என்ன மீனிங் அப்படின்னா வரையில் அல்லது மட்டும் என்ன என்பவற்றை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள் பாருங்க. It is an excellent film. இது ஒரு மிக சிறந்த ஒரு படம், movie. From beginning to end. ஃப்ரம்னா இருந்து, டூனா இக்குன்னு அர்த்தம். அதாவது ஆரம்பத்தில் இருந்து முடிவு வரைக்கும். ஃப்ரம் the பிகினிங்னா ஆரம்பத்தில் இருந்து, டு டு எண்ட் அப்படின்னா முடிவு வரைக்கும். முடிவு வரையிலும் படம் ரொம்ப எக்ஸலண்ட், இந்த மூவி வந்து ரொம்ப எக்ஸலண்டா இருக்குது அப்படின்னு அர்த்தம். She had a happy life. ஹேடுங்கிறது past tense. She had a happy life அப்படின்னா அவளுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எப்போ? ஃப்ரம் the beginning, ஆரம்பத்தில் இருந்து, டு எண்ட் முடிவு வரைக்கும். ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் அவளுடைய வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருந்தது, மகிழ்ச்சியான வாழ்க்கை, அதான் happy life. Some men, some மென்னா சில மனிதர்கள், ஆர் ஃபெய்த்லெஸ் உண்மையற்றவர்கள். யாருக்கு? To their masters, அவங்களுடைய முதலாளிகளுக்கு அவர்கள் உண்மையற்றவர்களாய் காணப்படுகிறார்கள், இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம்.
You must be faithful. Must Bina கட்டாயம். You must be faithful, நீ கட்டாயம் உண்மையானவனாக இருக்க வேண்டும், உண்மையானவனாக திகழ வேண்டும். யாருக்கு? To your conscience. Conscience அப்படின்னா மனசாட்சி. உன்னுடைய மனசாட்சிக்கு நீ உண்மையானவனாக திகழ வேண்டும், இல்ல காணப்பட வேண்டும், இல்ல இருக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். The boy is wet. The boy is wet அப்படின்னா அவன் நனைஞ்சிட்டான். மழையில நனைஞ்சிருக்கலாம், இல்ல தண்ணி மேல பட்டிருக்கலாம். எப்படி நனைஞ்சிருக்கான்? To the skin. இந்த இடத்துல டு the skin அப்படின்னா என்ன அர்த்தம்னா ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு, ட்ரெஸ் ஃபுல்லா நனைஞ்சு அவனுடைய உடலும் நனைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதனாலதான் the boy is wet to the skin அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அந்த பையன் முழுவதும் நனைந்து விட்டான், இந்த பையன் முழுவதும் நனைந்து விட்டான் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி மீனிங் வர மாதிரி இடத்துல நம்ம என்ன பண்ணலாம்? டூங்கிற ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தலாம். லாஸ்டா டூவுக்கு என்ன மீனிங் அப்படின்னா காலத்தின் முடிவான நிலையை குறிக்க. காலங்கிறது டைம். ஒரு டைமுடைய முடிவான நிலையை குறிக்க நம்ம டூவை பயன்படுத்தலாம். I work from morning to night. From மார்னிங்னா காலையிலிருந்து, டு நைட் அப்படின்னா இரவு வரைக்கும். காலையிலிருந்து இரவு வரைக்கும் I work, நான் வேலை செய்கிறேன். காலையிலிருந்து இரவு வரைக்கும் நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம். You may sleep. You மேனா லாம், மேனா லாம்னு அர்த்தம். மே கம்இன், நான் உள்ள வரலாமா, அதான் லாம். You may ஸ்லீப்னா நீ தூங்கலாம். எப்போ இருந்து எப்போ வரைக்கும்? ஃப்ரம் மிட் நைட், நள்ளிரவிலிருந்து டு டான், காலை வரைக்கும். அந்த காலை பொழுது வருது இல்லைங்களா, அதை தான் டான் அப்படின்னு சொல்லுவாங்க. The office works. Office works, ஆஃபீஸுங்கிறது third person singular இட்டு, அதனால தான் வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். Third person singular he she இட்டா இருந்தால் வேர்போட எஸ் இல்லைன்னா இஎஸ் ஆட் பண்ணணும் ப்ரெசன்ட் டென்ஸில். ஸோ அதனால தான் ஆஃபீஸ் ஒர்க்ஸ், ஆ அலுவலகம் செயல்படும். எப்போ இருந்து எப்போ வரைக்கும்? ஃப்ரம் மண்டே டு சாட்டர்டே, திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் அலுவலகம் செயல்படும், அலுவலகம் வேலை நாள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படி தான் நம்ம டூவை பயன்படுத்துகிறோம். ஸ்போக்கன் இங்கிலீஷ் சீரீஸில் இந்த டூங்கிற ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது, இதுக்கு என்னெல்லாம் மீனிங் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். ஆன்லைன் கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஜாயின் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.